அன்புமணி
வாழ்க.
போ போ. நீ காமெடியிலேருந்து இங்க வந்த நேரத்துல இருந்து நீ கடிச்சுக்கிட்டே இருக்க. இதுக்காக சிரிக்கணும். பிச்சு போடுச்சு. ஏய் ராஜா, நீ ஒரு எச்சிக்கல ராஜாங்கிற அப்பப்பா நிரூபிச்சுக்கிட்டே இருக்கடா. அதனாலதான் உன் பேரு எச்சி ராஜான்னு வச்சிருக்காங்க. ஆனா ஏதாவது ஒரு பேட்டி கொடுத்து அப்படியே ஏரியாவில் அவன் ட்ரெண்ட்ல வந்துக்கிட்டே இருக்கையா நீ.
தலைவரே, நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற பாதி பேர் நம்ம இந்தியாவுக்கு எதிராக தான் இருக்காங்க.
சரி,
பசுமாட்டுக்கு எங்கேயாவது ஆம்புலன்ஸ் இருக்கா?
எவன்
தமிழ்நாடு ரொம்ப கெட்டு குட்டிச்சோரா போச்சு.
நம்ம
நம்ம ஆட்சிக்கு வந்த உடனே முதல்ல பசுமாட்டுக்கு ஒரு ஆம்புலன்ஸ் கொண்டு வரணும். அதுக்கப்புறமா பசுமாடு நடக்கிறதுக்கு ரொம்ப சங்கடப்படுது, அதுக்கு ஒரு பசு கொண்டு வரணும்.
இல்லை,
பசு கொண்டு வந்து அதுக்கு டிக்கெட் ஃப்ரீ, ஆம்பளை மாட்டுக்கு டிக்கெட்.
அதை கல்யாணத்தை கிலோ கிலோ போட்டு வண்டியில பண்றாங்களா? அதை பார்க்க வேண்டியதானே? அதே எனக்கு தெரியும்டா, தமிழ்நாட்டுல இதெல்லாம் எப்போ நடக்கும்? தாமரை ஆட்சிக்கு வந்தா மட்டும்தான் தமிழ்நாட்டுல எல்லாத்தையும் கொண்டு வர முடியும். அன்னைக்கு பாரு, மலர்ந்தே தீரும் தாமரை, மலர்ந்தே தீரும். என் துளை மேல ஏறி அது வளர்ந்தே தீரும். இல்ல இந்த வாட்டர் டேங்கர் மேல ஏறியாவது வளர்ந்தே தீரும். ஏன்னா ஊர்ல உயரமா அது மட்டும்தான் இருக்கு.
தலைவரையா, மாட்டு மூத்திரம் எவ்வளவு டேஸ்டா இருக்கு தெரியுமா?
குடி.
கொரோனாவோட அதுல தான் நான் பாயசம் போட்டு குடிச்சேன். மாட்டு சாணியில முட்டையை போட்டு அப்படியே குழப்பி அடிச்சா அதுல ஒரு மருத்துவ குணம் இருக்கும் தலைவரே. என்ன டேஸ்டா இருக்கு தெரியுமா? அதை ஆம்லேட் போட்டு பரட்டி பரட்டி தின்னாலும் ரொம்ப டேஸ்டா இருக்கும்.
யோ ராசா,
இதை நான் சொன்னா என்னைய பைத்தியக்காரன் பாருங்க.
யோ ராசா, ஆமா, முந்தானத்து நெஞ்சு வலி இருந்தது, அப்பளம் மருத்துவமனை படுத்திருந்தியே, சாணியை நக்க வேண்டியதானே?
ஏய், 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 பாத்தியா? சரி, எப்ப பாத்தியா இப்ப பாத்தியா சாணி மோத்திரம் ஏ பேசிட்டு இருக்காடா. ஏய், நீ ஒரு எச்சி ராஜாங்கிறத கரெக்டா எச்சாதனமாவே நிரூபிச்சுட்டு இருக்கா. ஏ மத்தத விடுங்கடா. இப்ப நீ 8 மாசத்துல எலெக்ஷன் வருவது. அங்க பாரு, ஒவ்வொரு எம்எல்ஏவும் ஒரு சின்ன கிரௌட பீச்சு அதை ஒரு கோலை போட்டி நடத்துறான். நாலு சின்ன பையில கூப்பிட்டு பேட்டு கொடுக்கான், பந்து கொடுக்கான், அதுல நாலு டீஷர்ட் கொடுத்து ஒரு கபடி விளையாட்ட ஆரம்பிச்சு விடுறான். மக்கள் மக்கள் ஊரை மறந்து ஓட்டு போடுறான். நம்ம ஆளுல வர சொல்லுடா. அங்க ஏதாவது பண்ணினா மத்திய கூட மறந்துட்டு நம்மளுக்கு ஓட்டு போடுவான். மத்த ஆட்கள் நம்ம ஆட்கள் வெளியே இருக்கவங்க கூட வர சொல்லுடா.
ஐயா, அந்த திருமா இருக்கிற வரைக்கும் நம்ம ஏரியாவில் ஒண்ணுமே செய்ய முடியாது போல. அவன் அவன் சாதிக்காரனை படிக்க வச்சுட்டு போக வேண்டியதானே. ஏ, அவன் நம்ம சாதிக்காரன் கூட்டி படிக்க சொல்றாங்கய்யா. அதுவும் அந்த அம்பேத்கரையும் பெரியாரையும் புக்கை கொடுத்து படிக்க சொல்லி நம்மளை சின்ன பண்ணப்படுத்துறாங்க.
ஏண்டா நான் இவ்வளவு வருஷமா கெட்டி காப்பாத்தி வச்சிருந்தேன்டா. என் சார்ஜர் படிச்சாதான் சிந்திச்சிருவான்னு சொல்லி அதுவும் போச்சா? அந்த திரும்ப அப்படி என்னதான்டா செய்யற?
ஐயா, இப்படியே போச்சுன்னா நம்ம ராசா கிட்ட சொல்லி குஜராத்தை தான் ஆள் வர சொல்லணும் போலயே.
தலைவரே, கண்டிப்பா அங்கிருந்து ஆளுகளை கூப்பிடாதீங்க. குஜராத்ல கூட நம்ம தாமரை மலராது பாத்துக்காங்க.
சரியா போச்சு, எல்லாம் விளங்கி போச்சு. அப்படி அந்த திரும்ப என்னதான் செய்யறான்? பாக்கிற இடமும் தாடியும் இசைதான் வச்சிருக்கான். என்ன பண்ணி அந்த மக்களை திருத்துற?
டீச்சர் ட்ரைனிங் எல்லா சமுதாய மக்களுக்கும் இலவசமா பண்ணி கொடுக்காரியா.
எட்டி பாத்தியா?
கவர்மெண்ட் ஸ்கூல்ல இலவச பயிற்சின்னு சொல்லி சாப்பிடவும் தங்கம் இலவசமா கொடுத்தாங்க.
நீ பள்ளிக்கூடத்துக்கு போனியா?
அது கூட இல்லையா, ஐஏஎஸ், ஐபிஎஸ், நீட்டு புது தெரு எல்லாமே திருமா மையத்துல இலவசமா படிச்சு கொடுக்காரியா.
நீ சுத்தி சுத்தி அழகாக நடந்துட்டு இருக்கா?
நாங்க ஆட்சிக்கு வந்தா ஆரம்ப கல்வி முதல் ஆராய்ச்சி கல்வி வரைக்கும் அனைத்து இலவசம் சொல்றாங்க.
ஒரு காலேஜ்லயும் அவர் பேர சொன்னா பீஸ் கூட கேட்க மாட்டாங்கய்யா.
அதுக்கு தாண்டா இந்த சாதி கூட்டமே. இது புரியாம அலைகிறீங்களா? நம்ம திரும்பியும் இவங்களெல்லாம் அடக்கணும், இவங்கள கூத்தடிமையா வச்சு நம்ம ஆளணும். அதுக்கு நம்ம எல்லாரும் ஒன்னா இருக்கணும்டா. எல்லா சாதி தலைவரும் ஒத்தமா இருக்கணும்.
இருந்துருவையா.
கவலைப்படாதீங்க, நான் நம்ம ஜி கிட்ட சொல்லி எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன்.
ஏ ராசா, ஏன் இதுக்கு மேல உங்ககிட்ட புரிய வைக்கிறதுக்கு என் தொண்டை தண்ணியெல்லாம் வச்சு போச்சு. நான் வரும்போது ஒன்னே ஒன்று தான் குடிச்சு வந்தேன். திரும்பியும் எங்க வேலையை தான் போவோம். மொத்தமா போயிருவோமா? ஆமா, இதுக்கு மேல உயிரை கொடுக்க முடியல. ஆமா, ஏன் சொன்னாலும் மற்றவங்க நம்ம ஏற்க மாட்டான். ஆமா, வாங்க போனோம்.
ஐயா, நாம கலவரம் பண்ணுறது இனி குஜராத்ல இருந்தா ஆளை இறக்கணும் போலியே.
இங்க பாரு குரு, நீ சாதாரண இருக்க, நீ காடு வெட்டி குறி. போற வார இடத்துல கம்பு வெட்டி போட்டு என் ஏரியா மக்களை ஊர சோழி முடிச்சு தனியா பிரிச்சுட்டான். இப்ப அன்புமணி தனியா எங்க அப்பா காலையில இறந்தவங்க புத்தகம் பூரா சாயங்காலம் மாலையில இவன் மாவட்டத்துல இருந்தான். அந்த கட்சி மயிலாயா வழங்கும். நான் சொல்றேன், நாங்களாம் சத்திரிய குலம் ஆண்ட பரம்பரை, அக்கிலிருந்து பிறந்தவர்கள், அக்கிலிருந்து பிறந்தவர்கள். ஒரு ஒரு ஆளுக்கு 10 ஓட்டு வாரம்னு சொல்லி சொல்லியிருக்கேன். ஏன் வருமா? ஒண்ணு பார்த்தா அப்படி தெரியல. ஆமா, ஒண்ணு பார்த்தா அந்த மாதிரி வெறி இல்ல. பானைக்காரன் ஜெயிச்சுட்டு போயிடுவான். ஒண்ணு பார்த்தா அப்படிதான் இருக்கு. அக்கில பிறந்த மாமனா அறிவிதான் போன மாதிரி தெரியும். ஆனா நாசமா போனவங்களா உயிரை கொடுத்து கட்டுறா. அதுக்கு உண்டான வேலையை செய்யுங்க. என்ன ராத்திரியில பாட்டு கேட்க கூடாது சொல்ற? ராத்திரியில பாட்டு கேட்டா பொம்பளைய பாட்டு போடுவா.
தலைவரையா,
பகல்ல கேளுங்க.
குஜராத்காரங்க வந்து படிச்சுட்டா நம்ம தாமரை தமிழ்நாட்டில் கடைசி வரைக்கும் மலராது.
தெரியும், இவன் குஷ்பு மேல ஏமாந்து இவன் பின்னால் அலையிற பாட்டி. காமெடியில இருந்து இங்க வந்த நேரத்துல இருந்து காமெடி தான் பண்றான். யாரும் சிரிக்க வாய்ப்பு இல்லை. ஆமா, நாங்க எல்லாம் சீரியஸ் பார்ட்டி. ஆமாவா இல்லையாடா? ஆமாங்க, சூப்பர்டா. மாட்டம் இவன் நம்ம போறான்டா. ஏய், யார் பாட்டு மூர்த்தி, நீ என்ன ஜாதி? அவன் ஜாதி. நேற்றுக்கிழமை இவன் எனக்கு மாட்டி வச்சுட்டு அலையிறான். ஆனா மானகட்ட பையா போன நேரம் கூட கேட்ட வரைக்கும் நீ வந்து முன்னால அறிவட்ட பையன் வேற முன்னால.
வாழ முடியாது. ஆனா நான் என் கட்சியில ஒரு தலித்தான் பொதுச் செயலாளர். அந்த சட்டத்தையே நான் மாத்திடுவேன். நான் என்ன சொன்னாலும் நீ கேட்பல?
டேய், அரசியலுக்கு வர்றதோ ஆட்சியை பிடிக்கிறதோ மக்களுக்கானதா இருக்கணும். கொஞ்சமாவது பொதுநலம் இருக்கணும், சுயநலம் இருக்கக்கூடாது. அதுக்குன்னு நம்ம கக்கன் ஐயா மாதிரியோ இல்லை காமராஜர் ஐயா மாதிரிலாம் வேண்டாம். மக்களுக்கான நல்ல அரசா செயல்படுற அரசா இருந்தா போதும். நம்மளுக்கு இந்த அரசியலாம் செட் ஆகாதுப்பா.
ஏய், இந்த நாட்டை பத்தி உனக்கு என்னடா தெரியும்? நாடு நாடுன்னு உழைச்சாரே காமராஜர், அவர் தொகுதி சொந்த தொகுதியான விருதுநகரை தோக்கடிச்சாங்க. தமிழ் தமிழ் தமிழுக்காக வாழ்ந்தாரே பேரறிஞர் அண்ணா, அவர் காஞ்சிபுரத்துல தோக்கடிச்சாங்க. நீ சொன்னியே கக்கன் மாதிரி ஆட்சி செய்யணும்னு, அவர் கடைசி காலத்துல கால் இல்லாம பஸ்ல ஏறி போனாருடா. இந்த ஜனங்க அதையும் பார்த்தா இருந்தாங்க, அதையும் மறந்துட்டாங்க. நான் எதுக்குடா அரசியல் பண்ணணும்? இன்னைக்கு எல்லாரும் பண்ற அரசியல் அவங்க வளர்ச்சிக்காகவும் அவங்க குடும்பத்துக்காகவும் மட்டும்தான்டா. இதெல்லாம் நம்ம பார்த்து நடந்துக்கணும்டா. சின்ன பழத்தனமா இருக்காதாடா.
டேய் தேவா, உன் மாமனாருக்கு ஏற்ற மருமகன் நீ தான்டா. அரசியலை நல்லா புரிஞ்சு வச்சிருக்க. ஏழை நீ கண்டிப்பா உனக்கு தான்.
அப்படியா?
ஆமா.
கோயிலுக்கு மொத ஆளா வர சொன்னா மணி 12 ஆகிட்டு இருக்கு, இன்னும் ஆளை காணாம. தரமா தரமா மாலையை ஓடுறேன், மொத ஆளா 21 நாள் ஓடுறேன். அப்பா,
டேய், கோயில என்ன தாண்டா பண்ணிட்டு இருக்க?
நீ எப்ப வர சொன்னா மணி எவ்வளவு நேரம் ஆயிட்டு இருக்கு? பாரு, நான் சாமி கும்பிட்டு முடிச்சிட்டேன். இன்னையாவது கோயில பாயசம் போடல, தேங்காய் தான் கிடைச்சிருந்தா. ஏய் மித்ரா, கொஞ்சம் கிண்ண.
எதுக்கு?
இல்ல, எப்பவும் துணை துணைன்னு பேசிக்கிட்டே இருப்பிய, இன்னைக்கு அமைதியா இருக்கா? அதான் கனவா நிலவான்னு கன்ஃபார்ம் பண்ணதான்.
என்னடா நக்கலா?
நக்கெல்லாம் ஒண்ணும் இல்ல. என்ன என்னையும் வேஷ்டிக்கிட்டு வர சொல்லிட்டா, நீயும் தாவணியில அப்படியே தேவதை மாதிரி இருக்க. என்னடி எது விசேஷமா?
விசேஷம்லாம் இல்ல. ஆமா, நீ எப்படா எனக்கு கல்யாணம் பண்ண போற?
ஏய், அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. கல்யாணமா? கல்யாணத்துக்கு வருஷம் இருக்குமா? நான் நல்லா படிச்சு நல்ல வேலையா எடுக்கணும், அதுக்கப்புறம் தான் கல்யாணம் எனக்கு.
என்னடா சீக்கிரம் கல்யாணம் பண்ணி சீக்கிரம் தாலி கட்டி கூட்டிட்டு போடா.
கொஞ்சம் பொறுமா, ஒரு 2-3 வருஷம் ஆகட்டுமே.
டேய் என்னடா இழுக்கிற?
ஏய், நீயோ பெரிய வீட்டு பொண்ணு, நானும் பட்டிக்காட்டு பையன், உன்னை நல்லபடியா பாத்துக்கணும்ல, அதுக்கு நாமா 2-3 வருஷம் ஆகட்டும்னு சொல்றேன்.
எனக்கு எதுக்காக நீ இவ்வளவு நாள் லேட் பண்றேன்னு எனக்கு தெரியல. சரி அப்போ கல்யாணம் பண்ணி ஓடி போயிடலாமா?
ஏய் ஏய், ஓடி போறதா? எங்க வீட்டுல தெரிஞ்சா செருப்பால அடிப்பாங்க. அதனால அது மட்டும் வேண்டாம், கொஞ்சம் வருஷம் வெயிட் பண்ணு, நானே உங்ககிட்ட வந்து பேசுறேன், சரியா? சரி,
சரிடா, எனக்கு டைம் ஆயிடுச்சு, நான் கிளம்புறேன்.
எங்க கிளம்புற? கல்யாணம் தானே, முடிச்சிருவோம். சரி, இன்னைக்கு வெள்ளிக்கிழமை கல்யாணத்தை முடிச்சிட்டோம் முத்தாராம கோயில்ல. அப்போ இன்னைக்கு தானே ஃபர்ஸ்ட் நைட்டு தங்கம்.
டேய் கோயில வச்சு என்னடா பேசுற?
பாட்டை போடுங்க, என்னாச்சு? இப்போ நேரம் தான் பேச.
ஒரு வயலும் வர மாட்டான். ஹலோ, என்னையா பிரச்சனை உருவாகாது, நம்ம உருவாக்கணும். என்ன செய்யணும்? ஐயப்பனுக்கு போங்க, காலனிக்காரங்க காலனி அதை தெளிவா போட்டு காலனி பசங்க கோயிலுக்குள்ள போகாதுன்னு போர்டு வை, பிரச்சனை உண்டாகும். அடுத்தது என்ன செய்யணுமா? அவன் கோலம் போட்டி நடத்துறான், நீ கோலமே இல்லாத போட்டி நடத்துன்னு சொல்லி இவன் எஸ்சியாளுக்கு உள்ள வரான், ஒரு போர்டு வை, படிக்காதவங்க பிரச்சனை உருவாகும். அந்த குளத்துல 4 பேர் குளிக்கான், டெய்லி காலையில போகும்போது குளிக்கான். இதுல இந்த எச்சி பயில்வா சரி பயில்வா, இந்த புது காலனி, வடக்கு புது காலனி, அங்க கோயிலுக்கு அம்மன் கோயில் பின்னால ஒரு காலனி இருக்கு, இவெல்லாம் குளிக்காதுன்னு போர்டு வை. அங்கேயே ஒரு தொட்டி வச்சுட்டான், எதுலையும் ஏன் குளிக்காதுன்னு சொல்லி போர்டு வை. படிக்காத கூட பிரச்சனை வரும். பிரச்சனை கலப்பறதுக்கு தெரியாம இருக்கு, ஏதாவது ஒரு பண்ணுங்கடா.
ஐயா ஐயா
இதே சொல்லு, ஏதோ பிச்சைக்காரமான சொல்லு, ஏன் கையால வச்சுதான் பாரு.
ஐயா ஐயா உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணுயா.
சொல்லு.
அது எப்படி சொல்லணும் தான் எனக்கு தெரியல.
அட கரும்பு முடிச்சோன்னா சொல்லு தொலை.
நம்ம மித்ராமா அடிக்கடி ஒரு பையன் கூட கோயிலுக்கு வருதுயா.
இல்ல கரெக்டா சொல்லு. நம்ம மித்ராவா இல்ல முத்தராமையா?
நம்ம மித்ராயா ஐயா ரெண்டு கண்ணால பார்த்தையா.
ஏமாவ?
ஆமாயா.
என்ன யாருடா
அந்த பையன் அம்பேத்கர் நகர் முனியாண்டி போவையா.
பாவி மோயா தலையில கல்லத்துக்கு போட்டலடா. ஏண்டா ஐயா தெருவுக்குள்ள இவனை செருப்பு போட்டு கூடாதுன்னு சொல்லியிருக்கேன். இவன் இவன் வீட்டு அடுத்த வீட்டு வாரிசையும் என் குடும்பத்துல கொண்டு வரேன்னு நினைச்சிட்டானா? விளங்கி போச்சு. யாரு முனியாண்டி போவ? ஏண்டா அவன் பேர்ல இருக்கிறான் ஆண்டின்னு. அவன் தெரு அடைச்சிக்கிட்டு தெருவுல போய் இருக்க வேண்டியதாண்டா. ஏன் வீட்டுக்குள்ளே வரணும்? ஏன்னா நான் யாரு? இவ்வளவு பெரிய மீசை வச்சு ஒரு சாதி சங்க தலைவர். இவன் அவன் பையனை இவன் ஈர்த்துக்கிட்டு என் வீட்டுக்கு வருவானா? எனக்கு இதுல ஒரு சம்பந்தமா?
பார்த்து பண்ணுங்கயா, நம்ம சமுதாயத்துக்கு தான் அசிங்கம்.
அசிங்கமா இருக்கு. போன காதுல வச்சுட்டே பேச முடியாதா இருக்கு. ஏன் முத்துரா, ஏன் பாவி மோள, எனக்கு கெட்ட வார்த்தை வரக்குள்ள சீக்கிரம் வந்து தொலைங்க. நான் சும்மாவே ஆசுவேன்.
என்னப்பா?
எங்க போயிட்டு வரா?
கோயிலுக்கு.
பூக்கெல்லாம் வாங்கி கொடுத்து உனக்கு தேவையானதெல்லாம் செஞ்சு வீட்டுல பொண்ணு மாதிரி அப்படி வச்சிருக்கேன். ஏன் பொண்டாட்டி இல்லைன்னா கூட உனக்கு நல்லா தானே செஞ்சு வச்சிருக்கேன். எங்க போயிட்டு வர? கோயிலுக்கு. யாருக்கிட்ட?
என் ஃப்ரெண்டு கூட.
ஆம்பளையா பொம்பளையா?
ஆமா, நான் சதீஷ விரும்புறேன். அவன் ரொம்ப படிச்சவன்பா, அதுவும் ரொம்ப நல்ல பையன்.
சரி. ஆ
நல்லா வேலைக்கு போய் என்ன நல்லா பார்த்துப்பான்.
அப்படியா? அவ்வளவு தூரம் போயிட்டு அப்புறம் நான் அப்பங்கிறதுல ஒரு பிரயோஜனம் இல்லை, அப்படித்தானே? இங்க பாரு, நான் வந்து நீ நினைக்கிற மாதிரி கிடையாது. என்னைக்குமே நான் ஆண்ட பரவற ஓ சொல்ல கேட்க வேண்டிய அவசியம் இல்லை, சரியா? இந்த இதுல என்கிட்ட பேசாதன்னா பேசாத. இங்க பாரு, என்னைக்குமே நீ வந்து நான் சொல்றத நீ கேட்கணும். நீ காலேஜ் படிச்சு கிழிச்சதெல்லாம் போதும். இங்க வா, நான் சொல்ற பையனை தான் கெட்டிக்கணும், அவன் கூட தான் வாழணும்.
அப்பா, என்ன புரிஞ்சுக்கோப்பா.
நீ காலேஜ் படிச்சு கிழிச்சதெல்லாம் போதும். இனிமே நீ அந்த பையன் கூட பேசி என்ன நடக்குன்னு மட்டும் பாரு.
நம்ம அடிச்சு வரட்டணுமே. அது என்னாச்சு? ஏதோ சாமிலாம் ஆட்டி குறி சொல்லிச்சான், என்னாச்சு அது?
ராசா, ஏ அது எல்லாரும் பிடிச்சி இந்த கவர்மெண்ட் உள்ள தள்ளிட்டு ராசா.
நானும் தமிழ்நாட்டில் எதையாவது ஒரு பிரச்சனை இழுத்து விடலான்னு தான் பார்க்கேன், ஒண்ணுமே முடியலையே. என்ன பண்ணலாம்? ஏ பாலு, நான் ஒன்று சொல்றேன், அதை கவனமாக கேளு.